என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் dinesh_mallar. இந்த காணொலி எதற்காண்டி அப்படின்னா, நேற்று புத்தக புரட்சியாளர் அன்பு தம்பி நெல்லை தீபக் பாண்டியன் அவர்களுடைய முதலாம் ஆண்டு நினைவு தினம். இந்த நினைவு தினத்தில் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்த நிறைய இளைஞர்கள் உண்மையிலேயே தம்பி தீபக் பாண்டியனை பின்பற்றக்கூடிய உண்மை தம்பிகள் வந்து நேற்று நல்ல விஷயங்கள் நிறையா பண்ணியிருக்காங்க. நிறையா பகுதியில் நிறையா கிராமங்கள் வந்து நல்லது பண்ணியிருக்காங்க. நோட்டு புக் வழங்குறது, அன்னதானம் வழங்குறது, இது போன்ற விஷயங்கள் வந்து பண்ணியிருக்காங்க. அதோட காணொலி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். எந்தெந்த ஊரில் இதெல்லாம் இதை பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்க போகிறோம். நிறையா உறவுகள் வந்து எனக்கு வீடியோ வந்து அனுப்பிச்சிருக்கீங்க. நிறையா வீடியோ நான் அப்டேட் பண்ண முடியாது. ஏன்னா அடுத்தடுத்து மெசேஜ் நிறையா பேர் வரனால நான் கடந்து போயிடுறேன். அதனால் நான் ஒவ்வொரு வீடியோவாக ஒன்றும் மூவேந்தர் மீடியா இல்லை நான் பாண்டி டிவியில் வந்து அப்டேட் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. இதில் உங்களோட வீடியோ மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் மறுபடியும் என்கிட்ட ஞாபகப்படுத்திடுங்க, கோச்சிக்காதீங்க. ஏன்னா என்னோடய சூழ்நிலை உங்களுக்கு புரியும் நான் நினைக்கிறேன். ஏன்னா நேற்று மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு இருபதுக்கும் மேற்பட்ட நபர்கள் வந்து அனுப்பிச்சிருந்தாங்க. சரிங்களா? இப்போ பார்த்தா அது நிறையா போயிடுச்சு. இப்போ நான் ஒவ்வொன்றா தேடி எடுத்து நான் அதை வந்து பதிவு செஞ்சுட்டு இருக்கேன். உங்களோட வீடியோ மிஸ் ஆயிடுச்சு, அதாவது நீங்கள் அந்த பகுதியில் பண்ண விஷயம் மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னா எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் வாட்ஸ்அப்பில் வந்து எனக்கு வந்து மறுபடியும் நீங்கள் ஞாபகப்படுத்துங்க. கண்டிப்பாக நான் உங்களோட காணொலி வந்து பதிவு செய்யேன். இப்போ ஒரு சில காணொலிகளை வந்து தம்பி தீபக் பாண்டியனோட நினைவுதினத்தை முன்னிட்டு நிறைய இடங்களில் நல்ல விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. அதை நான் இப்போ பதிவு செய்கிறேன், பாருங்கள். தென்காசி மாவட்டம் கீழப்புலியூர் இளைஞர்கள் வந்து தம்பி தீபக் பாண்டியனோட நினைவு தினத்துக்கு எந்த மாதிரி விஷயங்கள் பண்ணியிருக்காங்க அப்படின்றத இப்போ அந்த வீடியோ பார்க்கலாம்.
எங்கள் அன்பு ஆண்டவரே, இன்றைக்கு இருபதாம் தேதி செவ்வாய் ஆண்டவரே செவ்வாய்க்கிழமை இரவு என்னுடைய அன்னை ஆதரவற்ற முதியோர்கள் இங்க இருக்கிற எண்பத்தி ஏழு பேருக்கும் இன்னைக்கு பிரியாணி வழங்குற ஆண்டவரே தீபக் ராஜாவுடைய ஆண்டவரே மாணவர்கள், தீபக் ராஜாவுடைய மாணவர்கள் அனைவரும் கீழப்புலியூர்ல இருந்து வந்து இந்த உணவை வழங்க வந்திருக்கிறார்கள். அவர்கள் அனைவரையும் நீங்கள் ஆசீர்வதிங்க. தீபக் ராஜாவுடைய விருப்பத்தின்படி இந்த வாலிப தம்பிகள் நல்லா படித்து உயர்ந்த அந்தஸ்துல வேலை கிடைத்து இதே போல ஆண்டவரே இன்னும் ஆண்டவர் பின்வா பின்தங்கி இருக்கிற மாணவ செல்வங்கள் வாலிப தம்பிகள் எல்லாம் முன்னேற்றத்துக்கு வருவதற்கு இறைவன் வழிகாட்ட வேண்டும் ஜெபிக்கிறோம். தீபக் ராஜாவுடைய ஆசை நிறைவேறுவதற்கு இறைவன் அருள் செய்க. தீபக் ராஜாவுடைய ஆண்டவரை ஆத்துமா சாந்தி அடைவதற்கு நாங்கள் எல்லாம் உங்களிடத்துல மன்றாடி வேண்டிக் கொள்கிறோம். தீபக் ராஜா தன்னுடைய பெற்றோர் கூட பிறந்தவர்கள் ஆண்டவர் எல்லாவற்றையும் விட்டு சமுதாயத்திற்காக ஆண்டவரை முன் வந்து இன்றைக்கு ஆண்டவர் சமுதாயத்திற்காகவே மரித்திருக்கிறார்கள். ஆண்டவரே அவங்களுடைய ஆத்துமா சாந்தியிலேயே நாங்கள் எல்லாரும் உம்மிடத்துல மன்றாடி வேண்டிக் கொள்கிறோம். இந்த இளம் வயதில் அவருடைய முன்னேற்றத்துக்கு வருவதற்கு தடையாய் இருந்தவர்கள் ஆண்டவரே அதற்கு எதிராய் செயல்பட்டவர்கள் எல்லாம் ஆண்டவர் ரட்சிப்பீராக. தீபக் ராஜாவுடைய ஆத்துமா சாந்தியடைய நீர் உதவி செய்கிறார். உடைய ஆண்டவரே மாணவர்கள் அனைவரும் இந்த இடத்துல கண்ணீர் வடிக்க முடியாத அளவுக்கு அவங்க உள்ளத்துல அழுது கொண்டு இருக்கிறார்கள். இறைவன் தாமே அவர் ஒவ்வொருவருக்கும் ஆறுதல் தாங்க. இன்றைக்கு தீபக் ராஜா இருந்தால் இன்னும் அநேக மாணவர்கள் முன்னேற்றத்தில் வருவார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். ஆனாலும் ஆண்டவரே, அவர்கள் ஒரு ஆள் போனாலும் இன்றைக்கு அவருடைய மாணவர்கள் அனைவரும் இந்த சமுதாய பணியை செய்வதற்கு முன் வந்திருக்கிறார்கள். ஆண்டவர் அவர்கள் ஒவ்வொருவருக்கும் பலனையும் கிருபையும் தாங்க, பொருளாதாரத்தை தாங்க, நல்ல மேலான ஆண்டவர் உயர்வுக்கு வருவதற்கு இறைவன் உதவி செய்யும். இந்த உணவு தந்ததுக்கு நன்றி ஆண்டவரே. தீபக் ராஜாவுடைய ஆத்மா சாந்தி அடைவதற்கு உதவி செய்ததுக்கு நன்றி. இறைவனுடைய மடியில் அங்கே இருப்பதற்கு நன்றி. ஜெபம் கேட்டதுக்கு நன்றி செலுத்துகிறோம். எல்லா மகிமையும் செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். ஒரு சாப்பிட்டு எவ்வளவு தான் வாங்கிட்டோம். சாப்பாடு லைட்டோட அமர்ந்திருக்கேன்.
திண்டுக்கல் மாவட்டம் முருகன்பட்டி சீமை இளைஞர்கள்.
அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்ம மக்கள்லாம் யாரும் சண்டை போடக்கூடாது, எந்த வம்பு தும்புக்கும் போகக்கூடாது, எல்லா பேரும் படிச்சு ஒரு நல்ல நிலைமைக்கு வரணுன்றக்காக கஷ்டப்பட்டு போராடி சில பேரோட சதியால அவரை வந்து கொண்டுட்டாங்க. சரியா? இப்போ வந்து அவர் வந்து நம்ம கூட இல்லை. ஆனா அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சண்டை சச்சரவு போடக்கூடாது, நம்ம எல்லாம் என்ன செஞ்சாலே முன்னேற முடியும், படிச்சா மட்டும்தான் முன்னேற முடியும். அதனால அந்த சும்மா இந்த உங்க கூட சேர்ந்து சண்டை விடுறது, அவங்க கூட சேர்ந்து சண்டை விடுறது, தள்ளி பள்ளி வேலையெல்லாம் பார்க்கக்கூடாது. சரியா? என்ன என்ன செஞ்சாலே முன்னேற முடியும். அதுக்கு என்ன பண்ணணும்? ஒழுக்கமா இருக்கணும், தேவையில்லாத தீய பழக்கங்கள் எதுவும் இருக்கக்கூடாது. சரியா? சத்தமா சொல்லுங்கடா. எந்த போதை பழக்கத்துக்கும் அடிமையாக கூடாது, படிச்சா மட்டும்தான் முன்னேற முடியும். சரிங்களா? ஆ எந்திரிங்க. ஏய் வாங்கிட்டு நில்லுங்க.
சூப்பர்யா. அப்படியே கிச்சு கிச்சுன்னு கொடுத்து விட்டுரு சாமி.
எதுக்கு வாங்க தம்பி, எல்லா பேரும் நில்லுங்க. சரிங்களா? இந்தாங்க, இந்தாங்க. வாடா மரியாதையா ஓடியா இங்க வா.
ஏய் புரியா, என்ன வருஷம் வாங்க. நான் நிக்கலாம் வரிசையில.
எல்லா பேரும் அப்படியே வாங்கிட்டு பின்னாடி நில்லுங்க.
சாத்தூர் இருக்கன்குடி தேவேந்திரகுல வேளாளர் இளைஞர்.
வணக்கம், வீர வணக்கம்.
நீ ஏன்டா என்னன்னு குறுக்கு குறுக்கு வந்துட்டு இருக்க?
இளைஞர்களின் எழுச்சி நாயகன், புத்தக புரட்சியாளர் மாவீரன் தீபக் பாண்டியன் வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். இருக்கன்குடி இளைஞர்களின் சார்பாக வீர வணக்கம் செலுத்துகிறோம், வீர வணக்கம் செலுத்துகிறோம். வீர வணக்கம், வீர வணக்கம். புத்தக புரட்சியாளர் மாவீரன் தீபக் பாண்டியன், தீபக் பாண்டியன் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
கோயம்புத்தூர் கள்ளிமடை பகுதி தேவேந்திர குல வேளாளர்கள்.
ஏய் சத்தம் போடாதீங்க. ஏய் அமைதியா இருங்க.
எழுபது எழுபது நோட்டு இருக்கு.
இது மரவண்டு கொடுக்கலா முருகனுக்கு முருகா.
அவங்க கடையில போய் அவங்க கடையில போய் ஒரு இருபது பெண் வாங்கி
அங்க வச்சா அங்க வச்சா
கூப்பிடுறேன். ஏய் சின்ன குழந்தைகளை கொஞ்சம் முன்னாடி வர சொல்லி.
இப்படி வந்துட்டீங்கன்னா அப்படியே வச்சுட்டு இப்படி திரும்பி.
பரமக்குடி கொடுமனூர் தேவேந்திர வேளாளர் இளைஞர்கள்.
வெட்டிட்டாங்க. இரு
எடுக்கலாம் வீடியோ
போட்டோவே எடுக்கவே இல்லை.
போர்டு மேல தெரியும்.
மாப்பிள்ளை கரெக்டா கவர் ஆயிருக்கு.
அதே வளர்த்து நிக்கல போறா.
ரெண்டாவது வேலையை பார்த்து கூட கணிப்பு போடு தெரியுற மாதிரி, போடு தெரியுற மாதிரி கவர் பண்ணி எடுத்தா தானே தெரியும்.
ஏண்டா ஏய் ரொம்ப இருக்குடா. கேமரா. ம் ஆமா அதுதான்.
சின்னதாக்கி.
வாங்க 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 வாங்க, கும்பிடு கும்பிடுங்க, கும்பிட்டு வாங்க, கும்பிட்டு வாங்க.
கோவில்பட்டி வட்டம் கழுமலை.
தேனி மாவட்டம் சட்டக்கல்லூரி மாணவர்கள்.
எல்லாரும் எதுக்கு கூட்டு வந்திருக்கோம்னா, தளபதி தீபக் பாண்டியன் வந்து பிறந்தநாள் கொண்டாட. யாரு தெரியுமா தீபக் பாண்டியன்? தெரியுமா உங்களுக்கு எல்லாருக்கும் யாருன்னு? யாரு தீபக் பாண்டியன்? யாருன்னா, நீங்க எல்லாம் படிக்கணுன்றக்காக உயிரை விட்டாளு, சரியா? அதனால நம்மளுக்காக உயிரை விட்ட ஆளுக்கு நம்ம ஒரு விழா எடுத்து மாத்திரை மருந்து முட்டாய் புக்கெல்லாம் வந்து இலவசமாக தரோம், சரியா? நாளைக்கு நீங்க எல்லாம் படிச்சுட்டு வந்துட்டு இதே மாதிரி நாளைக்கு நல்ல இடத்துக்கு என்ன மாதிரி வர்ற அன்னைக்கு நீங்க கஷ்டப்படுற எல்லாருக்கும் வந்து கொடுக்கணும், சரியா? சரியா?